நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நான் கடந்த எட்டு வருடங்களாக என் மகளுடன் பகவத் தர்மாவில் இருக்கிறேன். ஓசூரில் வசிக்கிறேன். நிதி ஸ்திரமின்மை மற்றும் என் இறந்த கணவரை பற்றிய எண்ணங்களின் காரணமாக வாழ்க்கையில் மிகுந்த வேதனையை அனுபவித்து வந்தோம். ஹோமங்களில் பங்கேற்ற பிறகு என் வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்கள் நடந்தன. இந்த அனுபவங்கள் தொடரும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு அதிசயம் என் மகளின் உத்தியோகம். ஸ்ரீ அம்மா பகவானின் விலைமதிப்பற்ற வழிகாட்டுதலுடன் அனைத்து கடன்களையும் அடைப்பதில் இருந்து ஜே பி மோர்கன் பெங்களூரில் என் மகளுக்கு உயர் பதவியை பெறுவது வரை நாங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறினோம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் ஸ்ரீ அம்மா பகவான் அடுத்தடுத்து வீட்டிற்கான மூன்று இடங்களை தேர்ந்தெடுத்து எங்கள் விருப்பப்படி மலை காட்சி கொண்ட இடங்களை எங்களுக்கு பரிசளித்தார். இவை நகரத்திலிருந்து வெகு தொலைவில் அமைந்திருந்ததால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவகிரக ஹோமத்தில் நகர எல்லைக்குள் ஒரு இடத்திற்காக மீண்டும் பிரார்த்தனை செய்தோம். பிரார்த்தனைக்குப் பிறகு இரண்டு மாதங்களுக்குள் ஸ்ரீ அம்மா பகவான் நகர எல்லையில் அடுத்தடுத்து இரண்டு இடங்களை வாங்க எங்களை நிலை நிறுத்தினார். இவற்றைத் தொடர்ந்து என் மருமகனின் அடுத்த வேலைக்காக நாங்கள் மற்றொரு பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ அம்மா பகவான் மூன்று மாதங்களுக்குள் பெரிய பன்னாட்டு நிறுவனங்களிலிருந்து தேர்ந்தெடுக்க மூன்று வெவ்வேறு வேலைகளை அவருக்கு வழங்கினார். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் ஸ்ரீ அம்மா பகவானின் வழிகாட்டுதல் மற்றும் ஆசீர்வாதங்களால் ஜெனரல் டிஜிட்டல் என்ற தயாரிப்பு சார்ந்த நிறுவனத்தில் உயர் பதவியுடன் கூடிய வேலை மற்றும் அவர் வீட்டிலிருந்து வேலை செய்யும் விருப்பமும் நிறைவேறியது. நாங்கள் முதன் முதலில் தர்மத்தில் இணைந்த போது எங்கும் இல்லாத நிலையில் இருந்து ஒரு பேரரசை உருவாக்குவது வரை எங்கள் வாழ்க்கையில் முன்னோக்கி செல்லும் பாதையை எங்களுக்கு காட்டுபவர் ஸ்ரீ அம்மா பகவான் மட்டுமே. எங்கள் வாழ்வியல் அனைத்து நிலைகளிலும் எங்களுடன் இருந்து எங்கள் வழிகாட்டியாக இருப்பதற்கு ஸ்ரீ அம்மா மற்றும் ஸ்ரீ பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். குணசுந்தரி ரங்கசாமி ஜி. ஓசூர், தமிழ்நாடு.